நடந்து வந்த கட்சி எப்படி தடம் புரள முடியும்? அவர்கள் எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள், ஆயுத குழுக்கலாம், ஆயுத குழுக்களை சேர்க்க மாட்டார்களாம், செயல்பட மாட்டார்களாம். நான் சொன்னேன் முதலும், அரசியலிலே ஒன்று நிரந்தரம் இல்லை, நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. அதே போன்று இவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. நான் முன்னாள் போராளி, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தோக்கு தூக்கியவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். தோக்கு தூக்குவது ஒயில் போட்டுட்டு அழகா துவக்க சாத்தி வைக்கிறதுக்கு இல்லை. துவக்கண்டா சுடும், ஆற சுடுறதுன்றது அது தர்மம். இந்த துவக்கை யாரு எங்களுக்கு கொடுத்தார்கள் என்பது முக்கியம். ஆறு தூக்குவார் சந்தர்ப்பத்தை உருவாக்கினார்கள். இவையெல்லாம் மறந்து போய் tamil தேசியத்தின் அர்த்தம் தெரியாத சாணக்கியன் எல்லாம் வந்து எங்களுடைய மக்களுக்கு கற்பிக்கிற சூழலை மக்கள் உருவாக்கி கொடுத்திருக்கார்கள். நாங்கள் வெட்கப்படுகிறோம். ஆகிய அன்பார்ந்த எமது மக்களே, இவர்கள் காலத்துக்கு காலம் தேவை கேட்டால் போல புரளிகளை கிளப்புவார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலாம், பிள்ளையாருக்கும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலும் சம்பந்தமா சாணக்கியன் சொல்லுகிறார். ஒரு இஸ்லாமிய மகன் சொல்லியிருந்தால் பரவாயில்லை. உங்களுக்கு தெரியும், தெமட்டகொடையிலே சங்கரெல்லா ஹோட்டலில் இருந்த ஒரு பெரிய வர்த்தகருடைய, அதுவும் ஜேபியினுடைய கடந்த கால பாராளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியலில் இருந்தவர், பெயரை மறந்துவிட்டேன், ஒரு பெரிய வியாபாரி, அவருடைய இரண்டு பேரும் சாவார்கள். தெமட்டகொடை இவர்களாக இறந்து விட்டார்கள் என்று இலிசாக்கள் நினைக்கிறேன். அவர்கள் வீட்டுக்கு வருகிற பொழுதோ அந்த வீட்டில் இருந்த பெண்மணி இரண்டு குழந்தைகளோடும் வயிற்றிலே குழந்தையோடு வெடிக்க வைத்து செத்து போவார். எப்படி ஒரு இஸ்லாமிய படித்த, நன்றாக படித்த இன்ஜினியருடைய மனைவி, பணத்திலே உயர்வான குடும்பம் இறந்து போகிறது என்று சொன்னால் இவரோட மண்டையை பிள்ளையான் கழுகுவாரா? விடுதலை புலிகளுக்கு கரும்புலியாக வெடிப்பதற்கு 30 ஆண்டுகள் சென்றது. 30 ஆண்டுகள் பின்னர்தான் போர் போர் என்றவர் மாங்குளத்திலே முதலாவது கரும்புலி தாக்குதல் செய்து பார்த்தார்கள். ஏன் நான் சொல்றேன் சொன்னால், இப்படியான வரலாறுகள் தெரியாத சாணக்கியன் போன்ற பசப்பு வார்த்தைக்காரர்கள் பேசுகிறார்கள். அதுக்கு ஊதுகுழலாக எம்மோடு இருந்த, நாங்கள் நம்பியிருந்த மதுரமுனையைச் சேர்ந்த முன்னாள் ஒரு அமைப்பின் தலைவர் பத்மநாபனோடு இந்தியாவிலே மரணித்து போனவருடைய மகன் அசாத் மௌலானா இருந்தார். அவரை நான் நன்றாக பார்த்தேன், நம்பிக்கையானவர் என்று. இந்த குண்டு தாக்குதலின் பின்னர் அவர் சர்வதேசம் சென்று உயிர் வாழ்வதற்காக சில பெண்களோட பிரச்சனை என்று வெளிநாடுக்கு சென்றார். அவர் அங்கே போய் அரசியல் தஞ்சத்துக்கு எடுத்த ஆயுதம் ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே பிள்ளையாருக்கு சம்பந்தம் என்று அவர் ஒரு பொய்யை போட்டார். அதை சணல் போவும் என்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற அரசியல் சக்திகளும் தூக்கி பிடித்தார்கள். தூக்கி பிடித்ததுக்கான சணல் போ பிரபலியம் அடைந்தது. மிக அண்மையிலே உதய கம்மன்பில சொன்னார், ஜனாதிபதி ஆணைக்குழு ரிப்போர்ட் சொன்னது எல்லாமே சுத்த பொய். இதை விசாரிக்க முடியாது. போல சனல் போ அந்த ஊடகம் அந்த செய்தியை ஃபுல்லாக நீக்கி இருக்கிறது. இதை யாரும் வெளியிட சொல்வது கிடையாது. ஏனென்றால் அரசியலுக்காக எங்கோ வருகிற பிரச்சனையெல்லாம் இழுத்து விடுவார்கள். கோடீஸ்வரன் என்பார்கள், தோக்கு வைத்தவர் என்பார்கள், பிள்ளையை அடைத்து விடுவார் என்பார்கள். மட்டக்களப்பு மக்கள் சொன்னார்கள், சில அம்மா அம்மா சொன்னார்கள், பிள்ளையான் உன்னை அடைச்சிருக்க கூடாதான்னா போட்டு போட்டு வெளியெடுத்துனாங்க. இப்ப என்ன அடைக்கிறவன்? ஏனாத கிருபன் சொன்னால் உளவியல் ரீதியாக எம்மை யாழ்ப்பாண சக்திகளும் சவால் விடுகிறோம் என்பதற்காக கிழக்கு மாகாணத்தில் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிற சில அரசியல்வாதிகளும் எம்மை அழிக்க நினைக்கிறார்கள். அந்த சக்திகள் எல்லாம் எமது மக்களுக்கு எதிரானவர்கள். நாம் இந்த மக்களுக்கு உண்மையாக நேர்மையாக 16 வயதிலிருந்து இன்று 50 வயது வரைக்கும் எமது பணிகளை சிறப்பாக செய்து வந்திருக்கிறோம். அதில் எங்கு நாங்கள் பிழைவிட்டது கிடையாது, யாருக்கும் அநியாயம் செய்தது கிடையாது, யாரை ஏமாற்றியது கிடையாது. ஆனாலும் இந்த அரசியல் சூழலிலே எதிர்பார்ப்போடு இருக்கிற மக்கள் ஆங்காங்கே சின்ன சின்ன பிழைகளை வைத்து பெரிதாக பார்க்கிறார்கள். ஆனாலும் ஒரு பொறுப்புமிக்க ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக எமது பணி கிழக்கு மாகாணம் பூராகவும் விஸ்தரிக்கப்படும். அதிலே ஒரு அங்கமாக இந்த தேர்தலை நான் பார்க்கிறேன். இந்த தேர்தலிலே tamil மக்கள் விடுதலை புலி கட்சி வெல்வது என்பது கிழக்கு தமிழர்கள் வெல்வது, கிழக்கு தமிழர்களுடைய வெற்றி என்பது கிழக்கு மாகாணத்தை பற்றி, கிழக்கு நமதே ஆக வேண்டுமாக இருந்தால், ஆதி தமிழன் உறுதியாக வாழ வேண்டுமாக இருந்தால், நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு கிழக்கு மாகாணத்துக்கான தனித்துவமான அரசியல் இயக்கம் tamil மக்கள் விடுதலை புலி கட்சியை பாதுகாத்து தூக்கி பிடித்து அதை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அந்த ஆணையிலிருந்து நாங்கள் அதிகாரத்தோடு பேரம் பேச வேண்டும். அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அம்பாறை வாழ் மக்கள் எமக்கு அளியுங்கள், எம்மை நம்பி அந்த வாக்கை அளியுங்கள் என அனைவரையும் வினயமாக கேட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.